நம்ம புதுசாக சொல்ல தேவையில்லை. இப்போ எல்லா காணொலியிலையும் ஒரு தொகுப்பாக முன்னாடி வந்து நான் சொல்கிறது அதான். நாம் தமிழர் கட்சியினுடைய களப்பணியாளர்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் வந்து மிகச்சிறந்த ஒரு களமாடிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து போன காணொலியிலேயே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதே காணொலியில் பேசினவர் தான் ஐயா ராஜேஷ்குமார். இப்போ நம்மளோட இணைஞ்சிருக்கிறார். எதுக்காக இணைஞ்சிருக்கிறார் அப்படின்னா, இளைஞர்கள், முக்கியமாக பெண்கள் வந்து இந்த பகுதியில், ஏன்னா அந்த காணொலியில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பொதுவான விடயத்தை பேசியிருந்தோம். ஆனால் இந்த காணொலியில் என்ன பேச போகிறோம் அப்படின்னம்னா, இளைஞர்களும் பெண்களும் இங்கே வாக்கக முகவர்களாக மாறிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனால் கட்சியில் வருவாங்க, உறுப்பினராக சேருவாங்க, கட்சிக்கு வேலை செய்கிறவாங்க. ஆனால் இங்கே ஒரு தேர்தல் நடக்கிறப்ப நாங்கள் முகவராக வரமாட்டோம், எங்களுக்கு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் பட்டா பல்வேறு பகுதிகளில், பல்வேறு தொகுதிகளில், மாவட்டங்கள்ல எல்லாம் நிறைய நாம் தமிழர் கட்சியில் வரவங்களும் முகவரை நான் வரேன் நான் வரேன்னு போட்டி போட்டு களத்தில் வந்து இணைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையைத்தான் இவங்களும் எடுத்து முகவர்களை அதிகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை எப்படி இணைக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் என்ன பேசுறாங்க, வாக்கக முகவர்களை ஆக்கிறதுக்கு என்ன மாதிரி எல்லாம் இவங்க பேசி அவங்கள வந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா உங்களுடைய பேரை அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம். வணக்கம். எனது பேர் ராஜேஷ் கண்ணன். அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் ரூபன் குமார் அண்ணனோட இணைஞ்சு நாங்கள் களப்பணி செயல்பட்டு இருக்கிறோங்க.
சரிங்கய்யா. இப்போ வந்து நீங்கள் கட்சியில் உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கிறீங்க, சரிதான்.
ஆமாங்க.
உறுப்பினர் எல்லாருமே சேருவாங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட வெப்சைட்ல போயிட்டு நிறைய பேர் இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க இணையத்தில்.
ம்.
தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பேர் இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக நாம் தமிழர் நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த முகவரை ஆகிறதுங்கிறத கொஞ்சம் சிரமமான வேலை. அதுவும் அவங்கள அரசியல் படுத்தி அரசியல் தெளிவு கொடுத்து நீங்கள் கூட்டிட்டு வரதுங்கிறது சிரமமான வேலை. ஆனால் எப்படி உங்களால் இது சாத்தியப்படுது?
அதாவது எப்படின்னாங்கன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து உறுப்பினர் ஆகிறதுங்கிறது வந்து ஒன்று வந்து நாங்கள் நேரடி களப்பணியில் வந்து உறுப்பினர் சேர்க்கை மூலம் உறுப்பினர்கள் சேர்க்கிறோம். இன்னொன்று வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இணையதளத்து மூலமாக படித்த பிள்ளைகள் வந்து அவங்களே வந்து உறுப்பினர் ஆகிக்கிறாங்க. இது வந்து இப்போ வந்து சர்வசாதாரணமாயிருச்சுங்க. நாம் தமிழர் கட்சியில் வந்து உறுப்பினர்கள் ஆகிறது வந்து சர்வசாதாரணமாயிருச்சு. இப்போ என்னன்னா, நமக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் வருதுங்க. வர 2024 மே மாதம் போது நாடாளுமன்ற தேர்தல் வருது. இப்போ இதனை முன்னிட்டு நம்ம வந்து அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக முகவர்கள் வந்து போடணும். வாக்குச்சாவடி மையத்துல முகவர்கள் போடணும். அது வந்து எப்படின்னா எல்லாத்தினாலையுமே வந்து அது சாத்தியப்படுறது இல்லைங்க. எல்லா உறுப்பினர்களும் உறவினர்களும் அதை தேடி விரும்பி வரதில்லை. இப்போ வந்து ஒரு சில உறவுகள் வந்து அவர்களாவே முன்னெடுத்து ஒரு ஆர்வமா இந்த பஞ்சாயத்துல இந்த தொகுதியில நான் வந்து வாக்குச்சாவடி முகவராக இருக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்களாகவே முன் வராங்க. ஒரு சில வார்டுகளில் வந்து நாம போய் அவங்கள வந்து அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து இதை பத்தி ஒரு புரிதலை உண்டாக்கி பேச வேண்டியதா இருக்குது. அது எப்படி பேசுறோம் அப்படின்னா, அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வாக்குச்சாவடி மையத்துல நாங்க அமர்ந்திருக்கும் போது அருகாமையில வந்து திமுக மற்றும் அதிமுக கட்சியினர் மற்றும் பிற கட்சியினர் வந்து அமர்ந்திருப்பாங்க. அவர்கள் எல்லாம் வந்து இப்ப வாக்குச்சாவடி மையங்கும் போது அனைவரும் ஒரே ஊர்க்காரங்களா தான் இருப்பாங்க. நம்ம வந்து வேற வேற பகுதியிலிருந்து நம்ம கொண்டாந்து அவங்கள போடுறது கிடையாது. அருகாமையில தான் அண்ணன் தம்பி தெரிஞ்சவன் அப்படின்னு தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து நீ நாம் தமிழர்ல ஏன் போய் உட்காந்துருக்கிற அப்படிங்கிற ஒரு சொல்லுவாங்க. அப்படிங்க எதற்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கட்சியில ஒரு சில உறுப்பினர்கள் வந்து தெரிந்து சேர்றாங்க. ஒரு சிலர் வந்து இன்னுமே வந்து உண்மையை சொல்லணும்னா மற்றவர்களுக்கு நாம நாம் தமிழர் கட்சியில இருக்கிறது தெரியக்கூடாது, தெரிந்தால் இந்த திராவிட கட்சிகள் கொடுக்கின்ற இந்த சில பல சலுகைகள், அதாவது சலுகைகள்னு நாம வந்து பெருசா இவனுங்கிட்ட நாம எதிர்பார்க்க முடியாதுங்க.
கிடைக்காம.
அந்த மாதிரி சலுகைகள் எல்லாம் கிடைக்காத போயிருங்கிற மாதிரி பயப்படுறாங்க. அப்படிங்கும்போது நாம போய் அவங்ககிட்ட எப்படி எவ்வாறு ஒரு புரிதலை ஏற்படுத்துறோம் அப்படின்னா, இது வந்து தமிழ் தேசியம், நம்ம தான் இறங்கி செயல்படணும், இப்படி எத்தனை நாளைக்கு பயந்துகிட்டு இருப்பீங்க அப்படிங்கும்போது அண்ணனுடைய காணொலி எல்லாம் காமிச்சு மற்றவர்களை உதாரணம் கூறி அவர்கள் அதிமுக உட்காரும் போது திமுக உட்காரும் போது நீங்க வந்து நாம் தமிழர்ல உட்கார முடியாதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து இன்னும் சில காலம் தான் இந்த பயப்பட்டு பயப்பட்டு கட்சிக்கு வர்றது, அதாவது பயப்பட்டு இருந்து மற்றவர்களுக்கு தெரியாத கட்சிக்கு வர்றது வந்து வர நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் தான். அடிச்சு சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தலை நாம 15 விழுக்காடு 12 விழுக்காடு நாம வாக்கு சதவீதம் உயர்ந்த பின்னாடி யாரும் யாரை கண்டும் அஞ்ச மாட்டார்கள். சொல்ல போனால் மற்ற கட்சியினர்கள் முக்கியமானவர்களே வந்து நாம் தமிழர்களுக்கு பணிபுரிகிறது மிக ஏதுவாக இருக்க போகுதுங்க.
இப்போ நீங்க களத்துல இந்த மாதிரி முகவராக சேர்த்துறப்ப பல்வேறு வினாக்கள் எழுந்திருக்கும் இல்லைங்களா பொதுமக்கள்கிட்ட இருந்து? ஏங்க நீங்க கட்சின்னு வந்திருக்கிறீங்க, இப்போ எங்களுக்கு இந்த கட்சியில் இருக்கிறதுனால இப்படிப்பட்ட ஒரு சலுகைகள் கிடைக்குது, சலுகைகள் மறுக்கப்படும்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்குது, உங்க கட்சிக்கு வந்தா நீங்க என்ன தருவீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களை எப்படி நம்புறதுன்னு கேட்பாங்க. அதுக்கான விடயம் என்ன?
அதாவது இன்றைக்கு கூட ஒரு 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 நிகழ்வு நடந்ததுங்க. நாம ஒரு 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 அம்மாவை நாம சந்திக்க போகும்போது அவங்க வந்து ஒரு புரிதல் இல்லாத என்ன சொன்னாங்கன்னா, இப்ப நாங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாறி மாறி 50 வருடங்கள் வாக்கு செலுத்தும் போது எங்களுக்கு வந்து இந்த இலவச சில பொருட்கள் சம்திங் இலவச சில பொருட்கள் ஆடு பொருட்கள் எல்லாம் கொடுத்தாங்க, குக்கரு அதெல்லாம் கொடுத்தாங்க.
குக்கரு, லேப்டாப்பு,
இப்ப நீங்க என்ன தருவீங்க அப்படின்னு வந்து நம்ம கிட்ட கேட்டாங்க. நான் உங்களுக்கு வாக்கு செலுத்தினா நீங்க என்ன தருவீங்க அப்படிங்கும்போது அவங்க எந்த அளவுக்கு ஒரு வாக்கு செலுத்துறதுன்னா நம்ம என்ன பணமோ இது மாதிரி கோட்டர் கோழி பிரியாணி இது மாதிரி பொருட்கள் கொடுத்தா நம்ம ஓட்டு போட்டலாம் அப்படிங்கிற ஒரு
அரசியலாளர்கள் வந்து மக்களை வந்து அந்த நிலைக்கு வச்சிருக்கிறாங்க.
அந்த மனநிலைமையில தான் இருக்காங்க. அப்படி இங்கிட்ட நம்ம போய் அவங்ககிட்ட என்ன சொல்றோம்னா, முதல் முதல் மருத்துவம் 1 ரூபாயிலிருந்து 1 கோடின்ற வரைக்கும் அண்ணன் சொல்ற மாதிரி, அவள் உன் தாய் அல்ல, என் தேசத்தின் தாய், என் தேசத்தின் சகோதரி, என் தேசத்தின் தந்தை. தேசம்னா நம்ம மாநிலத்தின் தந்தை. அப்படிங்கும்போது நம்ம தமிழ் தேசியத்துக்கான மருத்துவம் முழுவதும் இலவசம். நீங்க வந்து ஒரு சின்ன காய்ச்சல்ல இருந்து இதய அறுவை சிகிச்சை வரைக்கும் நீங்க போனீங்கனாலும் எங்களோட ஆட்சியில உங்களுக்கு முழுக்க முழுக்க இலவசம். இரண்டாவது நமக்கு வந்து கல்வி. கல்வி உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு வியாபாரம். பணம் இருந்தால்தான் கல்வி. அரசாங்க பள்ளிக்கூடம் எப்படி இருக்குங்கிறத நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க பாருங்க. 2026க்கு பிறகு பாருங்க அரசாங்க பள்ளிகள் எப்படி இருக்குது. அண்ணன் சொல்ற மாதிரி போட்டி தான். தனியார் கல்வி தரமான கல்வி கொடுக்குதா, இல்ல நமது நாம் தமிழர் நமது கட்சியில வந்து நாம் தமிழர் கட்சி அரசாங்கம் வந்து தரமான கல்வி கொடுக்குதாங்கிறது அது பிறகு நாம பார்க்க போறோம். அது அப்படிங்கும்போது கல்வி முழுவதும் இலவசம். அடுத்து வந்து குடிநீர், சாலை வசதி, மின்சார வசதி, அனைத்து அடிப்படை தேவைகளான வசதிகள் அனைத்துமே உங்களுக்கு இலவசமா தருவோம். ஆனா வாக்குக்கு பணம் தர மாட்டோம், கோட்டரும் கோழி பிரியாணி தர மாட்டோம், குக்கர் விசிலு மற்ற பொருட்கள் எதுவும் இலவசமா தர மாட்டோம். இதுதான் இலவசம்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டு இருக்கோம்.
தமிழகத்துல பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா வாக்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாதி அமைப்பினுடைய அடிப்படையில பார்த்தீங்கன்னா இவங்க இவ்வளவு வாக்கு இருக்குது, இவங்ககிட்ட இவ்வளவு வாக்கு வங்கி இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஜாதி பார்க்க மாட்டோம், ஜாதி பார்க்கறவன்ட்ட பழகவே மாட்டோம், ஒற்றை சொல் தமிழர்கள்ங்கிறத ஒரே இனச்சொல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறாரு. அது வந்து உங்களுடைய வாக்குகளை குறைக்காதா?
எதற்குங்க வாக்குகளை குறைக்குது? இப்ப வந்துங்க ஒண்ணும் வேண்டாம், இப்ப அண்ணன் சொல்ற மாதிரி தான் என்னமோ ஒரு எனக்கு அந்த பேட்டி, அது எந்த பேட்டின்னு சரியா ஞாபகம் இல்லை, ஒரு நபர் கேட்பாரு, நாட்டை நல்லவர்கள் தான் ஆள வேண்டும் அப்படிங்கும்போது அண்ணன் வந்து அது கேலி கிண்டலா சொன்னாலுமே அது வந்து நான் ரொம்ப நல்லவன், நான் ஆந்திரா வாழ விட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அது வந்து ஒரு நகைச்சுவையா நாம எடுத்துக்கிட்டாலுமே அதுக்கான ஒரு புரிதலை நீங்க மக்களாகி நீங்கள் இளைஞர்கள் நீங்க யோசிச்சு பாருங்க. ஆந்திராவை யார் ஆள்றா? அவன் அவன் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, வடக்கு மற்ற பிற மாநிலங்கள் அனைத்துமே அவனவன் அவனவன் சொந்த மாநிலத்துக்காரன் தான் ஆள்றான். ஆனா தமிழ்நாட்டை அப்படிங்கும்போது இதுல ஜாதியோ மதமோ நாம இப்ப இன்னுமே பாத்துக்கிட்டு இருந்தோம்னா, இது என்னோட ஜாதிப்பா, நான் கவுண்டரு, நான் ரெட்டியாரு, நான் பறையர், பறையாச்சி, பள்ளி, சம்திங் சம்திங் பிற ஜாதிகள் மற்ற ஜாதிகள் அனைத்துமே வந்து இந்தக்கான அரசியல் அப்படிங்கும்போது நம்ம எடுத்துக்கு போகும்போது அது வந்து மற்ற திராவிட கட்சிகள் இருக்குது. அப்பா அவர் முதலியாருப்பா, அவரை நிறுத்து, அங்க ஒரு 100ல இருந்து ஒரு 500 ஓட்டு வாங்குவாரு, இவர் கவுண்டருப்பா, இதை இங்க நிறுத்து. ஆனா அது வந்து மற்ற கட்சிகள்ல தான் இருக்கு. இப்ப வரக்கூடிய பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து ஜாதி பார்த்து யாரு கூடயும் பழகுறது கிடையாது. அதனால முழுக்க முழுக்க ஜாதி பார்க்காத ஒரு அரசியல் மட்டும்தான் நாம் தமிழர்ல நடந்துட்டு இருக்குங்க.
இப்ப நீங்க இந்த கொள்கையெல்லாம் எடுத்து சொல்றதுனால அரசியல் புரிதல் பட்டு உடனே வாக்கக முகவரா மாறிடுறாங்களா?
உடனடியா மாறுறதுங்கிறது வந்துங்க அதுதான். இப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 நபர்கள் ஒரு பகுதியில் இருக்கிறாங்கன்னா அதுல வந்து ஒரு 3-4 நபர்கள் கிட்ட நீங்க பேசவே தேவையில்லை. ஏன்னா அவர்களுக்கு வந்து சீமான்னா யாருன்னு தெரியுது, தலைவர் பிரபாகரன்னா யாருன்னு தெரியுது, தமிழ் தேசியம்னா யாருன்னு தெரியுது. அப்படிங்கும்போது அவர்களாகவே முன்னாடி வந்துடுறாங்க. இன்னும் ஒரு 3 பேர் போயிட்டா இன்னும் ஒரு 7 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 7 பேர்ல ஒரு 4 பேர்த்துக்கிட்ட நாம வந்து ஓரளவுக்கு ஒரு சாதாரண புரிதலை ஏற்படுத்தினாவே, அட ஆமாப்பா நாம இவ்வளவு நாள் இதெல்லாம் தெரியாது இருந்துட்டோமே, நாம நாம் தமிழர் பக்கம் போகணும், திராவிட கட்சிகள் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கான ஒரு புரிதல் இல்லாத போச்சு அப்படின்னு சொல்லி வாலண்டரியா வந்துடுறாங்க. ஆனா அந்த கடைசி 3 பேர்கிட்ட வந்து நாம வந்து அடிப்படையிலிருந்து எல்லாமே கூறி கூறி எல்லாமே மாற்றி கொஞ்சம் சிரமப்பட்டு தான் மாற்ற வேண்டியதா இருக்கு. ஆனா பரவாயில்ல, நல்ல ஒரு ரிசல்ட் தாங்க, மாறி முகவர்களா வந்துடுறாங்க.
இப்போ நீங்கள் இப்போ கொள்கைகளை கொண்டு போய் உங்கள் தத்துவங்களை கொண்டு போய் ஆட்சி உரையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறப்போ இது மக்கள் ஏற்றுக்கிறாங்களா?
கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. இப்ப ஒண்ணே வேண்டாம், நம்ம இதற்கு முன்னாடி காணொலியில என்னுடைய சகோதரர் ரூபன் குமார் அண்ணன் சொன்ன மாதிரி எத்தனை ஆண்டுகளுக்கு இன்னும் இந்த கட்சிகள்லயே நீங்க வந்து வாக்கு செலுத்திட்டு இருப்பீங்க, உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குங்கும் போது, ஐயா அந்த காலத்துல வந்து மக்கள் யோசிக்கலீங்க. அதாவது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது என்னன்னா, போன காணொலியில சொல்ற மாதிரி உலகம் வந்து நம்மளோட கையில இருக்கு, கைபேசியில இருக்கு. என்ன நல்லது கெட்டதுங்கிறத அவன் அவன் சொந்தமா அவன் பாத்துக்கிறான். யாரும் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல இருந்து, ஃபேஸ்புக்ல இருந்து, யூடியூப்ல இருந்து எல்லாமே, யூடியூப் தட்டுனா என்னது எல்லாமே அவனுக்கு தெரியுதுங்க. 100க்கு 99% அவனுக்கான அறிவை அவனே கைபேசி மூலமா பெற்றுக்கொள்கிறான். அவன் யோசிக்கிறான். ஒரு இளைஞன் இளைஞி யோசிக்கிறாங்க என்ன நடக்குது என்னங்கும் போது. அப்படிங்கும்போது இப்ப ஒரு இதுக்கு முன்னாடி தலைமுறையில இந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள், அதாவது சமூக ஊடகங்கள் இல்லை. அதனால மக்களுக்கு புரிதல் கிடையாது. எங்கேயோ யாரோ உட்காந்துருப்பாங்க, அவங்க மூலமா அப்படியே தகவல்கள் தாண்டி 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 வரும். ஆனா இப்போ வந்து அனைவருட்டுமே நம்ம கிட்ட கைபேசி இருக்கும்போது நாம தட்டுனா வருதுங்க இன்டர்நெட்ல என்ன நடக்குது என்னன்னா. அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட ஈஸியா வந்து இது வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்திடுது.
இப்போ வந்து மக்கள் வந்து மனமாற்றம் அடைஞ்சு கட்சிக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறது உங்கள் கருத்தாக இருக்குது அப்படிங்கிறத தெரிவிக்கிறீங்களா எப்படி?
கண்டிப்பாங்க 100க்கு 100%.
இல்லை மறுபடியும் பண நாயத்தை நோக்கி ஓடிடுவாங்களா?
அதாவது மக்கள் மனநிலையை வந்து நம்ம வந்து இப்போ ரெண்டா பிரிக்கலாம். அதாவது எப்படின்னா, வயதான எப்படி நான் சொல்றதுன்னா, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் இருக்கிறவங்க, குறிப்பிட்ட வயதுக்கு கீழ் இருக்கிறவங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் இருக்கிறவங்களை வந்து நாம வந்து இன்னுமே சிரமமா தான் இருக்குது, மாற்றவே முடியல. நான் செத்தாலும் திமுக தான்ப்பா, நான் செத்தாலும் அதிமுக தான்ப்பா அப்படிங்கும்போது அவங்களெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. நான் அதாவது என்னன்னா அந்த மைண்ட்ல வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டாங்களாட்டு இருக்கு.
ஏன்னா அது பிராண்டிங் ஆயிடுச்சு,
அது இப்ப இங்க ஒரு சிலது எங்க ஊர்ல ஒரு ரெண்டு பெரியவங்க இருக்காங்க, ரெட்டலை தான்ப்பா, ரெட்டலையில யார் இப்ப முதலமைச்சரா நிக்கிறாருன்னா தெரியல.
அது தெரியாது
திமுக அந்த உதயசூரியன் தான், உதயசூரியன்ல இப்ப யார் முதலமைச்சர் தெரியல. அவங்களுக்கு வந்து அந்த சின்னம் ரெட்டலை, அதை விட்டா உதயசூரியன். இதுல யாரு நம்ம ஊர் வேட்பாளர் யாரு, நம்ம ஊர் கவுன்சிலர் யாரு, முதலமைச்சர் யாரு, என்ன கொள்கை, தேர்தலா எப்பா ரெட்டலையில போடணும்ப்பா, தேர்தலா அப்பா உதயசூரியன்ல போடணும்ப்பா அப்படிங்கிறீங்களா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன கொள்கை வச்சுக்கிறாங்க.
ஆனா விஷயம் தெரிஞ்ச நபர்கள், யோசிக்கக்கூடிய நபர்கள், நம்ம மாணவ மாணவிகள், இளைஞர்கள் அனைவருமே வந்து நாம் தமிழர்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு இப்ப 100க்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரணமா சொல்றேன், 100க்கு 75% தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த 75% வாக்காக மாறும்.
ஏன் வந்து மக்கள் வந்து அரசியல் தெரிஞ்சுக்கணும், மாணவ மாணவிகள் அரசியல் தெரிஞ்சுக்கணும், படிச்சா வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், அப்படி இல்லாம ஏன் அரசியல் படணும், இந்த மக்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு ஏன் வந்து வாக்கக முகவரா உட்காரணும் அப்படிங்கிறத வந்து அண்ணன் வந்து சொல்றாரு. நீங்க அண்ணனுடைய பார்வையிலிருந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது ஏன் வந்து ஒரு இளைஞர்கள் மாணவர்கள் வந்து படிக்கும்போது வந்து அரசியல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்ப இந்த காலத்துல வந்து அரசியல் தான் எல்லாம். நம்முடைய தேவைகளை வந்து மற்றவர்கள் செய்வார்கள். முதலமைச்சர் செய்வாரு, மந்திரி செய்வாரு, சட்டமன்ற உறுப்பினர் செய்வாரு, கவுன்சிலர் செய்வாரு, வார்டு உறுப்பினர் செய்வாரு. நம்ம அதெல்லாம் கிடையாதுங்க. நம்மளோட தேவைகளை வந்து நாம தான் செஞ்சுக்கணும். அப்ப நாம அந்த இடத்துல செய்ய முடியலன்னா அதற்கான அரசியலை தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம யாரு மூலமா செய்யலாம் அப்படிங்கும்போது அடிப்படை அரசியல் புரிதல் இருந்தாதாங்க இதெல்லாம் நம்ம போய் கேட்க முடியும். இப்ப எனக்கு ஒரு பிரச்சனைங்க எங்க ஏரியாவில், நான் யார்ட்டைங்க போய் கேட்க முடியும்?
உங்க ஊரு கவுன்சிலர்கிட்ட கேட்கலாம், ஊராட்சி தலைவர்கிட்ட கேட்கலாம்.
கவுன்சிலர் யாரு என்னங்கிறதே எனக்கு புரிதல் இல்லைன்னா அப்ப வந்து அது வந்து ஒரு அரசியல் ஆயிருது, அடிப்படையே ஒரு அரசியல் ஆயிருதுங்க. இப்ப அந்த அரசியல் தெரியலன்னா நான் போய் எனக்கு ஒரு பிரச்சனை நான் போய் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட கேட்கணும், என்னோட சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்கணும், என்னோட மினிஸ்டர் மந்திரி கிட்ட நான் போய் கேட்கணும், முதலமைச்சர் வரைக்கும் அது கொண்டு போகணுங்கிறது எப்படி தெரியுங்க?
நீங்க இவ்வளவு சொல்றீங்க, மக்களுக்கு ஒரு வலிமை மிகுந்த ஒரு கிராம சபை கூட்டத்தை பத்தியே தெரியலையே.
என்னங்க கிராம சபை கூட்டத்தை பத்தி தெரியவே வேண்டாங்க, அது நடக்கிறதே வேஸ்ட்டுங்க. என்னங்க கிராம சபை கூட்டத்தில் என்ன பண்றாங்க? எனக்கு தெரிஞ்ச கிராம சபை கூட்டம் நடக்குது, ஒரு 20 பேர்த்த கூட்டிட்டு வாப்பா, டீ வந்துருச்சா, பிஸ்கட் வந்துருச்சா, 2 பேர் வந்து பேசுறாங்க, சரிப்பா அவ்வளவுதான்ப்பா. கிராம சபை கூட்டத்துல நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
கையெழுத்து போடு.
நீங்க கிராம சபை கூட்டத்துல ஒண்ணுமே கிடையாது.
சரி, ஏன் வந்து வாக்கக முகவரா இவங்க எல்லாம் மாறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அனைவரும் வாக்கக முகவர்களா ஏன் மாற வேண்டும் அப்படின்னா, நமக்கான ஒரு தேர்தல் நடக்க போகுது, நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போகுது, அதை விட்டு 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அது அப்படிங்கும்போது நாம வாக்கக முகவர்களா அமர்ந்தால்தான் நமது மக்கள், நாம வாக்கக முகவர்களா அமர்ந்தா மட்டும்தான் நம்ம மக்கள் வந்து எவ்வாறு மனநிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும், எவ்வாறு வாக்கு செலுத்துறாங்க அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்னு என்னன்னா, பெரிய உதாரணம், நாம போய் உள்ள உட்காந்துருந்தானா நம்ம பையன் உள்ள உட்காந்துருக்கிறான்ப்பா, அன்னைக்கு வந்து நம்ம கிட்ட பேசினான் பாரு, இந்த நாம் தமிழர் கட்சி விவசாயத்துக்கு ஓட்டு போட்டுன்னு சொன்னான் பாருப்பா, அந்த பையன் உட்காந்துருக்கிறான்ப்பா, அவனுக்கு நம்ம ஓட்டு, நான் சீமானுக்கு ஓட்டு போடணுமா, மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வருங்க. இப்ப ஒண்ணு வேண்டாங்க, வாக்குச்சாவடி மையத்துல அதிமுக காரர் திமுக காரர் உட்காந்துருக்காங்க, உள்ள போன பஸ் என்னங்க சொல்றாங்க, மாப்பிள்ள நம்மளுது, மாப்பிள்ள நம்மளுது. அப்ப ஏன் அந்த இடத்துல சொல்றாங்க? சொல்லக்கூடிய அவசியம் என்ன, என்னவா இருக்குது, தேவை எதுக்கு அப்படி சொல்றாங்க? உள்ள உட்காந்துட்டு அந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு தானே சொல்றாங்க. அது மாதிரி நம்மளும் உட்காந்து நமக்கான தேவைகளை நாம தான் செயல்படுத்திக்கணும், யாருமே வந்து செயல்படுத்த மாட்டாங்க.
இப்போ வந்து இவிஎம் வந்ததுக்கு அப்புறம் இந்த கள்ளோட்டெல்லாம் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கம்பல்சரி அண்ணன் சொல்ற மாதிரி அதை கண்டுபிடிச்ச நாடுகளே அதை கைவிட்டுட்டாங்க எலக்ட்ரானிக்ல. ஏங்க இப்ப இருக்கிற டெக்னாலஜில ஒண்ணும் வேண்டாங்க, என்னென்னமோ பண்றாங்க. நான் இங்க நின்று நான் பேசிட்டு இருக்கிறேன்னா நான் இல்லாத மாதிரியும் பண்ணலாம், இதுக்கு மேல இருக்கிற மாதிரியும் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி ஏஐன்னு சொல்லி
இப்போ சொல்ல போனா நிறைய ஆபாச படங்களையே வெளியிட்டு இருக்கிறாங்க.
எப்படி எப்படியோ வந்திருக்கு, என்னென்னமோ வந்திருக்குதுங்க.
உச்ச வடிவமைச்சிட்டு இருக்கிறேங்க.
அதனால வந்து ஹேக் பண்ணி என்ன வேணாலும் பண்ணலாங்க. பழைய வாக்கு முறை தான் வாக்குச்சாவடியில வாக்கு பெட்டிகள் மூலமா செலுத்துற குடவோலை முறையோ அல்லது அந்த காகிதத்தை மடக்கி அந்த பெட்டிக்குள்ள போடுற முறை தான் சரியானது அண்ணன் சொல்ற மாதிரி.
குடவோலை முறை.
இந்த எலக்ட்ரானிக் மிஷின், ஓட்டிங் மிஷின் எல்லாம் வச்சுக்கிட்டு இது வந்து ஏதோ சும்மா ஒரு கண் துடைப்புக்காக ஊரை ஏமாத்துற விஷயங்க.
இப்போ வந்து நீங்க சொல்ல வர கருத்து இறுதியா வந்து மாணவர்களுக்கும் மக்களுக்கும் தெளிவா அழகா உங்க நாம் தமிழர் கட்சி சார்பா சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது மக்களாகிய நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், மாணவர்கள் இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னும் வருங்காலம் தமிழ்நாட்டில் நம்ம இது வரைக்கும் வாழ்ந்துட்டோம், நமக்கு பின்னாடி வருங்கால சந்ததிகள் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்பவே ஒன்றும் இல்லை, கஷ்டப்பட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. நீங்க இப்படியே நீங்க மாறி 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 திராவிட கட்சிக்கே போடுங்க, எங்களுக்கு நீங்க போடாதீங்க, நாம் தமிழருக்கு நீங்க போடாதீங்க. அதிகபட்சம் நம்ம தலைமுறையோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்க குழந்தைங்களாம் எங்கெங்க போய் வாழ்வாங்க? மழை வளம் கிடையாது, மண் வளம் கிடையாது, நீர் வளம் கிடையாது, எல்லாமே தனியார் மயமாக்கியாச்சு. என்ன பண்ணுவீங்க நீங்க?
வடக்கன்ஸ் குடியேறிட்டான்,
எல்லாம் குடியேறிட்டாங்க, ஓட்டுரிமை கொடுத்தாச்சு. இன்னும் உங்க முதலமைச்சர் யாருன்னு வடக்க குடும்பத்தையும் கொடுத்துட்டாங்க.
குடும்பத்தையும் கொடுத்தாச்சு,
இன்னும் உங்களுக்கு முதலமைச்சர் யாரு, மந்திரி யாருன்னு மேல இருக்கிறவன் தான் நிரூபிப்பான். தண்ணி வளம் கிடையாதுங்க. மலைகள் எல்லாம் சுரண்டி மண்ணோட மண்ணா போச்சு. ஆத்துல தண்ணி வர மாட்டேங்குது.
கல்வி தரமானதல்ல,
கழிவுகளை கொண்டாந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க. கல்விக்கு நீங்க ஒரு மெடிக்கல் சீட்டு, ஒரு இன்ஜினியரிங் சீட்டுனா எத்தனை லட்சம் பணம் கட்டணும்.
நீட் தேர்வு.
பணம் கட்டிக்கு படிக்கலாம், பணம் கட்டி கூட படிங்க. வேலை எங்க இருக்குதுக்கு? வேலை வாய்ப்பு இருக்கா? எதுவுமே கிடையாது. அதாவது ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. இலவச அரிசி வாங்கிக்கிங்க ரேஷன் கடையில, இன்னும் ஏதாவது கொடுப்பாங்க, வாங்கி தின்னுட்டு அப்படியே நாம செத்து போயிடலாங்க. நமக்கு பின்னாடி வர தலைமுறை யோசிச்சு பாருங்க. உங்க பையன் புள்ள, அது நான் ஓப்பனா சொல்றேன்னா, நீங்க எப்படியும் எல்லாம் 30-40 வயசு ஆகி போச்சு, 20-25 வயசு ஆகி போச்சு. அதிகபட்சம் நாம அப்படி இப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம். நமக்கு பின்னாடி வர சந்ததிகள் நல்லா இருக்கணும். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், புரிஞ்சுக்குங்க நல்லா. ஆட்சி மாற்றம் இங்க தேவையில்லை. ஆட்சி மாற்றம் நான் சென்ற காணொலியே சொல்ற மாதிரி ஆட்சி மாற்றம் யாரு வேணாலும் கொடுக்கலாம். அடிப்படை மாற்றம் வேணும். தமிழ்நாட்டுக்கு வந்து அடிப்படை மாற்றம் தான் வேணும். ஒரு நீரிலிருந்து, காக்கா கழுகுலிருந்து, விலங்குகளிலிருந்து, ஒத்த செல் உயிரிலிருந்து மனிதன் வரைக்கும் யோசிக்கிற ஒரே தலைவர் எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. இதுக்கு மேலேயும் நாம விழிக்கல முழிக்கல அப்படின்னா அண்ணன் சொல்ற மாதிரி தான், போட்டா போடுங்க, போடாட்டி போங்க, அப்புறம் உங்க இஷ்டம். தலையெழுத்து திட்டாங்கும் போது உங்களோட எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உங்களோட சேர்ந்து நாங்க பிறந்துட்டோம். எங்களோட புரிதலுக்கு உண்டாக்கி உங்களை மாத்தி ஏதாவது ஒரு நல்வழிப்படுத்திட்டு நாம போயிடலாம்னு நாங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் நாம் தமிழர் பிள்ளைகள். இல்லை நாங்க புரிஞ்சிக்க மாட்டோம்ப்பா அப்படின்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. புரிஞ்சுக்கிங்க. நாம் தமிழர் ஆட்சியில உட்கார வைங்க. கண்டிப்பா இந்த உலகத்தின் சொர்க்கமாக தமிழ்நாடு மாறும். இதுல எந்த மாற்றம் இல்லை. அப்படி மாறாதுன்னு நீங்க நம்பவே வேண்டாம். 100க்கு 100% மாறும். நாம் தமிழர் வெல்லும். நாம் தமிழர்.
சரிங்க ஐயா, சிறப்பு. உங்களோட நேர்காணல் வந்து ஒரு சிறந்த கருத்துக்களை வந்து மக்கள் வந்து அறிஞ்சிக்கும் விதமாக புரிஞ்சுக்கும் விதமாக நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. மக்களாகிய நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் இது மூலமாக அப்படின்னா, இன்னைக்கு இந்த வாழ்க்கையை பார்த்து நீங்கள் ஓட்டு போட்டு இவங்களை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைய சன்னதிகள், உங்களுடைய சன்னதிகள் வாழ்க்கை இல்லாமல் போயிடுவாங்க. சரியான இங்கே பூமியினுடைய இயற்கை எதுவுமே இல்லாத போயிடும். அப்போ நாளைக்கு வந்து சொல்கிற மாதிரி மூக்குக்கு சுவாசத்துக்கு தனியாக வச்சு கட்டிக்கிட்டு சுற்றுறது, சோத்துக்கு இப்போ டேப்லெட் போட்டுட்டு சுற்றுறது, ஒரு விவசாயம் இல்லாத ஒரு மாநிலமாக ஆக்கப்பட்டு இங்கிருந்து பூர்வக்குடி மக்கள் வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக தெரியுது. ஒரு வாக்ககம் எவ்வளவு முக்கியம், அதிலும் வாக்கக முகவராக எப்படி உட்காரணும், ஏன் உட்காரணும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொன்னார். ஏன் அரசியல் தெரிஞ்சுக்கணும், ஏன் அரசியல் படணும், இது நாம் தமிழர் கட்சிக்காக இல்லை, பொதுவாக இங்கே என்ன நடக்குதுன்னு உற்று நோக்கணும். உலக அரசியலை உற்று நோக்கணும், இந்திய அரசியலை உற்று நோக்கணும், தமிழக அரசியலை உற்று நோக்கணுங்கிறத தெளிவாக நமக்காக சொல்லியிருக்கிறாரு. மக்களே விழிப்புணர்வு பெறணும். இங்கே அடிப்படை மாற்றம் நடக்கணும்னா ஒரே சின்னம் விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சி. அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு வாக்களிங்க. நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, வணக்கம்.